ஸ்ரீ விஜய் வித்யாலயா மகளிர் கல்லூரியில் போட்டித் தேர்வுகளுக்கான ஊக்குவிப்பு முகாம். தருமபுரியை அடுத்த நல்லம்பள்ளியில் உள்ள ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை அறிவியல் மகளிர் கல்லூரியில் மத்திய மாநில அரசு போட்டித் தேர்வுகளுக்கான ஊக்குவிப்பு முகாம் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஸ்ரீ விஜய் வித்யாலயா கல்வி நிறுவனங்களின் தலைவர் டிஎன்சி மணிவண்ணன் தலைமை தாங்கினார். தாளாளர் செல்வி மணிவண்ணன், கல்லூரி துணைத் தலைவர் எம் தீபக் மணிவண்ணன், செயலாளர் டாக்டர் ராம்குமார், இயக்குனர் டாக்டர் திவ்யா ராம்குமார், கல்லூரியின் நிர்வாக அலுவலர் கே விக்ரமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாணவி திரிஷா வரவேற்பு பேசினார். தருமபுரி ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை அறிவியல் மகளிர் கல்லூரி முதல்வர் கே பாலசுந்தரம் முகாமை தொடங்கி வைத்து பேசினார். மாணவி அஸ்வினி சிறப்பு அழைப்பாளரை அறிமுகப்படுத்தி பேசினார். இந்த முகாமில் வருமான வரித்துறை ஆணையாளர் வி நந்தகுமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மத்திய மாநில அரசு பணிகளில் சேர்வதற்கான போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவது எப்படி என்பது குறித்து விளக்கி பேசினார்.
காலேஜ் ரேஷியோ இருக்குல்ல, இப்போ 100 பேர் +2 முடிக்கிறாங்க. காலேஜ் முடிக்கிற ரேஷியோல தருமபுரி மாவட்டத்துல தான் 50% மேல இருக்காங்களா, மற்ற மாவட்டம்லாம் ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ தருமபுரி மாவட்டம் ஒரு சிறந்த மாவட்டம் அப்படின்றது தமிழ்நாட்டுக்கு தெரியாமே போயிட்டு இருக்கு. ஏன்னா நீங்க +2 முடிச்ச உடனே உங்க அப்பா அம்மா எல்லாம் சரிம்மா நீ படிக்க காலேஜ் போ அப்படின்னு அனுப்புறாங்கல்ல. அப்படி அனுப்பணும்னு வரப்ப எது சிறந்த கல்லூரி? ஏன்னா நிறைய கல்லூரி இருக்கு. எது சிறந்த கல்லூரி அப்படின்னு வரப்ப உங்களோட சாய்ஸ் ஸ்ரீ விஜய் வித்யாலயா அப்படின்னு எடுக்கிறதுல பெண்கள், ஏன்னா விமென்ஸ் இன் காலேஜ் வரப்ப விமன் அப்படின்னு வரப்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா இப்பதான் மார்ச் 8 விமென்ஸ் டே கொண்டாடணும். என்னம்மா சரியா கேட்கல? ஓ, நீங்க செலிப்ரேட் பண்ணலையா? செலிப்ரேட் பண்ணல, இருந்தாலும் வாழ்த்துக்கள். இப்போ உங்களுக்கு அந்த மகளிர் தின வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். நீங்க இப்ப அந்த ஆதங்கத்தோட சொல்றீங்களே நாங்க செலிப்ரேட் பண்ணல அப்படின்னு. நீங்க செலிப்ரேட் பண்ற அந்த மோடுக்கு நீங்க ரீச் ஆகணும் அப்படின்றதுதான் உங்க காலேஜ்ல இருக்க அவங்களுடைய எண்ணம். நீங்க வந்து நிரந்தரமா ஆனந்தமா இருக்கணும், நிரந்தரமா செலிப்ரேட் பண்ணணும், சரிங்களா? ஒரு நாள் இல்ல, அவங்க டெய்லி கொண்டாடணும் அப்படின்றதுதான். ஸோ அப்படி ஏன்னா தந்தி அவர் நந்தகுமார் தான், தம்பி நந்தகுமார் தான் என்னை இங்க அழைச்சிட்டு வர்றதுக்கான முக்கியமான காரணம். என்னோட பேரும் அவர் பேரும் ஒன்னா இருக்கிறதுனால மேபி மேட்ச் ஆயிடுச்சா தெரியல.
அந்த அவார்ட் ஃபங்க்ஷன்ல ஒரு அம்மாவுக்கு அவார்டு கொடுத்தோம். பூரணம்னு ஒரு அம்மா. அந்த அம்மாவுடைய பொண்ணு இறந்துட்டாங்க சின்ன வயசு, கணவரும் 21 வயசுல கணவர் இறந்துட்டாங்க. அந்த அம்மாவோட பொண்ணு காலேஜ் படிக்கிறப்ப இறந்துருச்சு, அந்த பொண்ணு ஜனனின்னு. ஆனா அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா, கடந்த 2 வருஷத்துல அவங்களுடைய உணர்வு, ஏன்னா நம்மளுக்குலாம் அப்படி ஒரு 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 சுயநலம் சொல்லுவோம்ல, சுயநலத்தோட எப்பவுமே மனுஷன் வந்து சுயநலத்துல ரொம்ப மிகுதியா தான் இருக்கிறாங்க. அந்த மிகுதியில அந்த அம்மாவுக்கு ஒரு 1.5 ஏக்கர் நிலத்தை, அந்த அம்மாவுடைய நிலத்தை, இத்தனைக்கும் அவங்க வந்து ரொம்ப பெருசா ஆடம்பரமான வாழ்க்கையில ஒரு கனரா பேங்க்ல ஒரு ஆர்டினரி கிளர்க் வேலை தான் பாக்குறாங்க. அவங்க கணவர் இறந்ததுனால கம்பேஷனேட்ல கொடுத்தது, கணவர் இறந்ததுனால கம்பேஷனேட் வேகன்சில அவங்களுக்கு அந்த கணவருடைய இறந்ததுக்கு அப்புறமா கொடுத்த அந்த அந்த வேலை அது அவங்க படிச்சு வாங்கின வேலை இல்லை. ஆனா இருந்தாலும் அந்த அம்மாவுக்கு தனக்கு இருக்கோ இல்லையோ அந்த நிலத்தை வந்து அரசாங்கத்துக்கு ஸ்கூல் கட்டுறதுக்காக தானம் பண்ணிட்டாங்க. 1.5 ஏக்கர், அதோட மதிப்பு எவ்வளவு தெரியுமா? 10 கோடி. நம்ம 10 கோடி நிலத்தை நம்ம தானம் பண்ணுவோமா? ஒரு வசதி இல்லாத, நீங்க வேணா போட்டோ பாருங்க, தந்தியில வந்திருக்கு. ஒரு சாதாரண, இப்ப நீங்கெல்லாம் ரொம்ப ஒரு உங்களோட புடவோட காஸ்ட் வந்து நிறைய இருக்கும், நீங்க போட்டிருக்க ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் விலை அதிகமா இருக்கும். நான் அந்த அம்மாவோட சொல்றேன், அந்த அம்மாவோட கம்பேர் பண்ணி சொல்றேன். நான் நீங்க இப்ப போட்டிருக்கீங்க அப்படின்ற இந்த ட்ரெஸ்ஸை வச்சு, நான் இந்த ட்ரெஸ்ஸை வச்சு மட்டும் சொல்ல, அந்த அம்மா ஸ்டேஜ்ல அவார்டு கொடுக்குறப்ப அவங்க போட்டிருக்க அவங்களுடைய அந்த சேலை பெருசா ஒன்றும் மதிப்பு இருக்காது, ஒரு 200 ரூபா 300 ரூபா தான் இருந்திருக்கும், அவ்வளவுதான். சோ அந்த மதிப்போடு இருக்கிற அந்த அம்மாவுக்கு அந்த அவார்டை கொடுக்கறதுல எனக்கு என்ன பெருமை அப்படின்னா, எனக்கு தான் பெருமை, அது அவங்களுக்கு இல்லை. இந்த அம்மாவுடைய சுயநலம் இல்லாத அந்த தன்மை, அதுவும் அவங்க கொடுத்தது பெண்கள் படிக்கிற அரசாங்க பள்ளிக்கு, ஆண்கள் படிக்கிற அரசாங்க பள்ளி இல்ல, பெண்கள் படிக்கிற அரசாங்க பள்ளி. ஏன்னா தன்னுடைய பொண்ணு, அப்பதான் சொன்ன அந்த அம்மாவுக்கு, நீங்க பூரணம் இல்ல பரிபூரணம் அப்படின்னா, உங்க வார்த்தையிலே நீங்க பூரணம் அப்படின்றதே கம்ப்ளீட், பரிபூரணம் கம்ப்ளீட். அது ஏன்னா நம்ம இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்ல ஸ்வராஜ்னு ஒரு வார்த்தை இருக்கும், பூர்ண ஸ்வராஜ் அப்படின்னு, கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸ் 1930ல.
நீங்க பூரணம், உங்க பேர் வந்து பூரணம் உங்க வீட்டுல வச்சிருக்காங்க. ஆனா பாவம், நீங்க ஒரு 21 வயசுல கணவர் இழந்துட்டு, ஒரு காலேஜ் படிக்கிறப்ப ஒரு பெண்ணை இழந்துட்டு, ஒரு பொண்ணு தான், அந்த பொண்ணை இழந்துட்டு நீங்க உங்களுடைய வாழ்க்கையில தேடுதல் வரப்ப அவங்க சொல்றாங்க, எனக்கு நான் சம்பாதிச்சுப்பேன், எனக்கு இந்த பென்ஷன் கூட வந்துடும், ஆனா என்னுடைய நான் சம்பாதிக்கிறது எல்லாமே இந்த முகம் தெரியாத இந்த சமூகத்துல இருக்கிற கஷ்டப்பட்டு இருக்க பெண்களுக்காக நான் அதை கொடுக்குறேன், மாசம் மாசம் கொடுக்குறேன்றாங்க. அதுதான் அந்த பெண்மையுடைய சிறப்பு, அந்த பெண்மையுடைய சிறப்பு. அதான் சொன்ன, உங்க பொண்ணு ஜனனி திரும்ப ஜனனிச்சுக்கிறாங்க இந்த நிலத்து மூலியமா, இந்த பெண்கள் மூலியமா அப்படின்றதுதான் அந்த பொண்ணுடைய, அவங்க பெண்ணுடைய அந்த வார்த்தைக்கு வலிமை அப்படின்னு சொன்னேன். அவங்க ஸ்டேஜ்ல அழுதுகிட்டே இருந்தாங்க. அப்போ ஒரு பாடல் பாடினேன். துன்பம் என்றும் ஆணுக்கல்ல, அது அன்றும் இன்றும் பெண்களுக்கே. துன்பம் என்றும் ஆணுக்கல்ல, அது அன்றும் இன்றும் பெண்களுக்கே. நீ அன்று சிந்திய கண்ணீரில் இந்த பூமியில் கானகம் நனைந்ததம்மா. தாயே தீயில் மூழ்கி அட தண்ணீரில் தாமரை போல நீ வந்தாய். நீ தண்ணியில மூழ்கினா கூட மேல தாமரை மாதிரி வந்திருக்கீங்க.
கோச்சிங் போகணுமா அப்படின்ற கேள்வியில யாராவது ஒரு பெரிய கொஸ்டின். இன்னைக்கு கூட நான் என்னோட இன்ஸ்டால வந்து அண்ணா நகர் ஆஸ்பிரன்ஸ் ஒரு அந்த சேனல்ல சொல்லியிருக்கேன். கோச்சிங் எதுக்காக போகணும் அப்படின்றத ரொம்ப குறிப்பா சொல்லியிருக்கேன். கோச்சிங் போறதுன்றது இல்ல ப்ரிப்பேர் பண்றதுன்றது படிக்கிறது, நோட்ஸ் எடுக்கிறது இல்லை. நான் அதை ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கேன். ப்ரிப்பேர் பண்றது அப்படின்றது பரீட்சையில கேள்வி கேட்டா ப்ரிலிம்ஸ் டைம்ல அப்ஜெக்டிவா கேட்ட கேள்விக்கு 4 பதில்ல எது தெளிவான பதில், எது சரியான பதில் அப்படின்றத 4 பதில்ல இருந்து கண்டுபிடிக்கிறது தான் கஷ்டம். நீங்களே எழுத சொன்னா எழுதுவீங்க. 4 பதில்ல கிளாரிட்டி இருந்தாதான், ப்ரிசைஸா கிளாரிட்டி இருந்தாதான் நீங்க அதை கண்டுபிடிக்க முடியும். ஆப்ஜெக்டிவ் டைப்ல பதில் கொடுத்தாங்கன்னா ரொம்ப கஷ்டம். 4 பதில் இருந்தாலும் ஆப்ஜெக்டிவ் டைப் ரொம்ப சம்டைம் டைசியா இருக்கு. டிஸ்கிரிப்டிவ் டைப்ல மெயின்ஸ் எக்ஸாமினேஷன்ல எல்லாமே மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் இருக்கு. மெயின்ஸ் எக்ஸாமினேஷன்ல நீங்க தெளிவா உங்களோட அறிவு வெளிப்படுத்துறப்ப கேள்விக்கான அந்த பதில எவ்வளவு வார்த்தையில கேட்டிருக்காங்களோ அந்த வார்த்தையை வெளிப்படுத்த, அந்த வார்த்தைக்குள்ள வெளிப்படுத்துது. மூணாவது இன்டர்வியூல உங்ககிட்ட கேள்வி கேட்கறது அறிவை தெரிஞ்சுக்கிறதுக்காக இல்லை, நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கணும் அந்த கேள்வி மூலியமா. இதுதான். சோ கோச்சிங் போறப்ப நீங்க எதுக்கு கோச்சிங் போறீங்கன்னு உங்களுக்கு தெரியலன்னா நாமளும் உட்கார்ந்து இப்ப நான் சொன்னேன்ல, கதையோட தான் சொன்னேன், சும்மா காரணம் இல்லாம சொல்லல. ஒரு ஒரு பூவை வந்து தனித்தனியா போட்டுடலாம், நார்ல கோக்கணும்ல, நார்ல கோத்ததுக்கு அப்புறமா தான் அது நம்ம தலையில வச்சுக்க முடியுது, இல்லைன்னா சாமிக்கு சாத்த முடியுது. அந்த மாதிரி அந்த படிச்ச விஷயங்களை கோர்த்து மாலையா நீங்க அதை அணியிறப்பதான் இந்த அறிவு பயன்படும் அப்படின்றதுதான். அதர்வைஸ் கோச்சிங் உங்களுக்கு பர்பஸ் இல்லைன்னா காசு கட்டுவீங்க, பெரிய இன்ஸ்டிடியூஷன்ல படிப்பீங்க, ஆனா அது பயன்படுமா அப்படின்னா சுத்தமா இல்லை. ஆனா நீங்களே ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி நீங்க செல்ஃப் கைடடா இருக்கணும். எந்த ஊருக்கு போகணும் அப்படின்னு தெரிஞ்சாதான் நீங்க டிக்கெட் வாங்க முடியும், இல்லைன்னா கண்டக்டர் இறக்கி விட்டுருவாரு. அதான் அப்ரோச். நீங்க ப்ரிப்பேர் பண்றீங்கன்னா உங்களுக்கு தெளிவு இருக்கணும். என்னோட இன்ஸ்டா பேஜ் நீங்க இன்னைக்கு போயிட்டு என்னோட இன்ஸ்டா பேஜை வேணா ஃபாலோ பண்ணுங்க. நந்தகுமார் IRS சொல்லுங்க. நீங்க உங்களுக்கு இதுக்கப்புறமா ஏதாவது கேள்விக்கு இப்ப கேள்வி இருக்குன்னா அதை கேளுங்க. ஃபாலோ பண்ணீங்கன்னா அதுல எல்லாமே போட்டிருக்கேன். அந்த எஸ், அடுத்த கேள்வி.
சார், இப்போ நியூஸ் பேப்பர்
கேள்வி கேட்டுருக்கீங்க, அப்படி கிடையவே கிடையாது. போன வாரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு GSLV, நான் அது இன்ஸ்டால தான் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணேன். இன்ஸ்டால கவர்மெண்ட் வெப்சைட்டை, டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்பேஸ நான் இன்ஸ்டால ஃபாலோ பண்றேன். நியூஸ் பேப்பர் படிக்கிறது, நியூஸ் பேப்பர் படிக்கிறேன், சும்மா கிளான்ஸ் பண்றேன். ஆனா கேள்வி கேட்கிறப்ப கரண்ட் அஃபேர்ஸ், இப்ப கீழடின்னு சொன்னாங்கல்ல, கீழடி கரண்ட் அஃபேர்ஸா இல்ல அது வந்து ஹிஸ்டரியா அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப நடப்பு நிகழ்ச்சியில இருக்கு. நான் GSLV அப்படின்னு கேட்கிறேன், சந்திராயன் 2ன்னு கேட்கிறேன், கரண்ட் அஃபேர்ஸ்ல இருக்கு. சோ இந்த மாதிரி கேள்வி கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நியூஸ் பேப்பர்லயே வருது. நீங்க சும்மா கிளான்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரிலிம்ஸ் எக்ஸாமினேஷன்ல அது சம்பந்தமா கேள்வி, ஓ இது நம்ம ஃபெமிலியரா இருக்கே அப்படின்னு மனப்பாடம் எல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதை பதில் எழுத சொல்றப்ப எதையாவது ஒன்று எழுதுங்க சார்பா. மூணாவது அதை பத்தி பேச சொல்றப்ப உங்களுக்கு தெளிவு இருக்கும், அதை டீடைல்டா பேசுறது. ஸோ நியூஸ் பேப்பர் படிக்க வேண்டியது ஒரு விஷயத்துல நடக்கக்கூடிய நடப்பு விஷயங்கள்ல, அது லோக்கலா இருக்கலாம், மாநில அளவுல இருக்கலாம், தேசிய அளவுல இருக்கலாம். அதுக்கான சிந்தனை எல்லாருக்கும் எப்படி இருக்கு, என்ன தெளிவு ஏற்படுது அப்படின்றது, அந்த தெளிவு ஏற்படுத்துறதுக்காக கரண்ட் வருது. உங்களுக்கு எதுவுமே இங்க அது நடக்குது, இங்க இது நடக்குது அப்படின்னு சும்மா இன்ஃபர்மேஷனோட கேட்கறது இல்லை. ஸோ நியூஸ் பேப்பர் படிக்கிறப்ப என்ன காரணத்துக்காக படிக்கிறீங்க அப்படின்றது தெரியும். சரியா? எஸ்.
as IRS, yes.
புக்ஸா? Book லிஸ்ட நீங்க கூகுள்ல ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்க. மொத்தமே சொல்றேன், மொத்தமே 10 புக்கு. ஒரு புக்கும் 300-400 பேஜுக்கு மேல போகாது. 10 புக்கு அப்படின்னு மொத்தம் 4000 பேஜ், 5000 பேஜ். அந்த 5000 பேஜ் படிச்சாலே நீங்க IAS ஆயிடலாம். ஆனா இன்னைக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்னைக்கு ஒரு நாளைக்கு நான் 10,000 பேஜ் படிக்கிறேன். எனக்கு இப்ப பார்த்தா ரொம்ப மடத்தனமா இருக்கு. இந்த 4000 பேஜுக்காக நாம 5 வருஷம் பாடுபட்டுருக்கோம். இப்ப வேற வழியே இருக்கு, தகுதி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மெட்டீரியல் எல்லாத்தையும் சொல்லிடுவோம். பாலிட்டி, எக்கானமி 5 தான். இந்தியன் பாலிட்டி காலைல எடுத்தேன். எக்கானமி, ஜியாகிரபி, சயின்ஸ், ஹிஸ்டரி, இந்த அஞ்சுத்தோட கரண்ட் சொன்னாங்க. இது அஞ்சுத்துக்கும் பேசிக் நாலேஜ், அதோட அந்த அறிவோட நடப்பு நிகழ்ச்சி நடக்கிறப்ப அதை அப்டேட் பண்ணி வச்சுக்கிறதுக்கு பேர் தான் கரண்ட் அஃபேர்ஸ். இவ்வளவுதான்.
பட் சார், நிறைய சக்ஸஸ்ஃபுல் ஐஏஎஸ் உடைய இன்டர்வியூஸ் நான் பார்த்துருக்கிறேன். அதில் வந்துட்டு அவங்க சொல்கிறது முக்கியமாக லக்ஷ்மிகாந்த் படித்தாதான் நம்ம யூபிஎஸ்சி கிராக் பண்ண முடியும்.
இவங்க அந்த அந்த எந்த டெக்ஸ்ட படிக்கணும் அப்படின்றத ரொம்ப குறிப்பா சொல்றாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. லக்ஷ்மிகாந்த் தான் அப்படின்னு இல்லை. லக்ஷ்மிகாந்த்ல அடிப்படைன்னு வரப்ப அடிப்படை அறிவு எல்லா புக்லயும் ஒரே மாதிரி தான் இருக்கு. நான் சொல்றேன் கேளுங்க. தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக்ல இன்னும் ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா சொல்றேன். தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக்ல 10வது, 11வது, 12வது புக்ல இந்தியன், அப்போ இந்தியன் பாலிட்டிக் பொலிட்டிக்கல் சயின்ஸ்னு ஒன்று புக் இருக்கு. இந்தியன் எக்கானமி, ஜியாகிரபி, ஹிஸ்டரி, வெறும் அந்த நாலு புக்கு படிச்சீங்கன்னா குரூப் 1 ஈஸியா பாஸ் பண்ணிடலாம். குரூப் 1 பாஸ் பண்ணிடலாம். மூணுத்தையும் சேர்த்து நாலே புக்கு தான். 300 பக்கம், நாலு புக்கு, 1200. இன்னும் ஸ்பெசிஃபிக்கா வந்து. ஸோ அதனால don't bother about only Laxmikanth. நான் சொன்ன மெட்டீரியல் எல்லாமே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
So one final question.
Ah, no, that's all.
Sorry to take your time.
Done, done. Like மூணு தானே சொன்னேன், நிறைய பேர் நிக்கிறீங்க.
So what is your mantra for success?
Simple, live for the day. இன்னைக்கு சிறப்பா வாழ கத்துக்கிறது. இன்னைக்கு சிறப்பா வாழ்ந்தீங்கன்னா நாளைக்கு அதை விட அது சிறப்பா இருக்கும். இன்னைக்கு நாம வாழ்றது அப்படின்றது கத்துக்கிறதும் சேர்த்துதான். இன்னைக்கு சிறப்பா உங்களை வாழ கத்துக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திருக்கேன். நாளைக்கு அதை விட சிறப்பா தான் இருக்கும். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
முன்னதாக அவர் பல்கலைக்கழக அளவில் நடைபெற்ற பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசு மற்றும் பதக்கங்களை வழங்கி பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் கல்வி ஆலோசகர் அமிதா பானு, கல்லூரி வேலைவாய்ப்பு அலுவலர் முனிவேல் மற்றும் பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள், ஆயிரக்கணக்கான மாணவிகள் கலந்து கொண்டனர். முடிவில் மாணவி வாணிஸ்ரீ நன்றி கூறினார்.